பொம்மலாட்டம். மரங்களை காப்போம், இயற்கையை பாதுகாப்போம். வணக்கம் நண்பா, எப்படி இருக்க?
வணக்கம் ரவி, நான் மகிழ்ச்சியாகவே இல்லை. என் நண்பர்கள் எல்லாரையும் மனிதர்கள் தினமும் வெட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா? மரங்களாகிய நீங்க எங்களுக்கு நல்லது தானே செய்றீங்க, அப்ப ஏன் மனிதர்கள் இப்படி பண்றாங்க?
ஆமா ரவி, நாங்க ஆக்சிஜன் கொடுக்கிறோம், நிழல் தருகிறோம், பழங்கள் கொடுக்கிறோம், மழை வர உதவுறோம். ஆனா மனிதர்கள் இதையெல்லாம் மறந்து மரங்களை வெட்டி கொண்டே இருக்கிறார்கள்.
ஓ, அதனாலதான் பூமியில வெப்பம் அதிகமாகி காத்து மாசடைஞ்சு மழை வர்றதுக்கான வாய்ப்பும் குறையுதா?
சரிதான் ரவி, மனிதர்கள் எங்கள் எங்களை காக்காவிட்டால் பூமி தனது பசுமையையும் அழகையும் இழந்து விடுமோன்னு பயமா இருக்கு.
கவலைப்படாத நண்பா, நானும் என் நண்பர்களும் மேலும் மரம் நட்டு இயற்கையை பாதுகாக்கிறோம்.
அதை கேட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ரவி. உன்ன மாதிரி குழந்தைகள் மரங்களை நேசித்தா உலகம் அழகாகவும் உயிரோடையும் இருக்கும்.
நன்றி.